Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புது வருஷத்துக்காக நான் வாங்கின Dresses தான் பார்க்குறீங்க. இதில் வந்து முதலாவது வந்து ஒரு சல்வார் உண்டு. இது வந்து துணி மெட்டீரியலை தான் வந்தது. அது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. ஒரு க்ரீன் கலர், கைக்கு வந்து வேறு துணி வச்சு பொருத்தி இருக்குது. அதில் வந்து முன்ன கழுத்தில் ஒரு டிசைன் வருது, மற்ற சின்ன சின்ன டிசைன் மாதிரி பொடி ஃபுல்லாக வருது. பின்னுக்கு வந்து பிளேன், கால் வந்து பிளேனாக அகலக்கால தைச்சிருக்கிறேன். மற்ற ஷோல் வந்து சும்மா சாதாரணமான ஒரு ஷோல், நார்மல் ஷோல் உண்டு. ஒரு டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷோல். இதுதான் என் முதலாவது ட்ரெஸ். இது வந்து கல்யாணம் பண்ணின பிறகு எனக்கு வர முதலாவது வருஷம். அதால் கொஞ்சம் 4-5 ட்ரெஸ் வாங்கியிருக்கிறேன். இனியும் வாங்குவேனோ தெரியல. வாங்கினா அதை வந்து பிறகு பின்னுக்கு இன்னொரு அப்டேட்டை தரேன். இது வந்து இன்னொரு கவுன், பிளாக் கலர். அதில் ஒரு பேபி பிங்க் கலரில் ஒரு கொடி பூ மாதிரி போட்டிருக்கு. நெக் வந்து வி கழுத்து, அதில் வந்து பொடியில் வந்து சின்ன சின்ன சுருக்கு மாதிரி போட்டிருக்குது. கை வந்து கொஞ்சம் பறவை கை மாதிரி இருக்குது. இது வந்து சித்தி வந்து கனடாவிலேருந்து கொண்டு வந்து தந்தவ இந்த ட்ரெஸ். இது ஒரு கவுன், முழங்காலுக்கு கீழே வந்து இருக்கும் இந்த கவுன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. கவுனோட பின்னுக்கு வந்து அந்த கையில் வர அந்த துணியை வந்து அப்படியே பின்னுக்கு பொருத்தி விட்டுருக்கணும். நல்லா இருக்குது பார்க்க. அதே மாதிரி பின்னுக்கு சிப் வருது. கீழே வந்து துணி வந்து ஒரே துணி தான் பொருத்தி வைக்கணும். அதாவது கொடிப்பூ வர மாதிரி அப்படியே பின்னுக்குமே பொருத்தி இருக்குது. கவுன் நல்லா இருக்குது. கலர் தான் பிளாக் கலர். யாருக்கெல்லாம் பிளாக் கலர் பிடிக்குமா சொல்லி சொல்லுங்க. எனக்குமே பிளாக் கலர் பிடிக்கும். ஆனால் வெட்டிங்குக்கு பிறகு நான் பிளாக் கலர் ட்ரெஸ் போடுறது குறைஞ்சிட்டுது. முதல் வந்து வெட்டிங்குக்கு முதல் வந்து நான் கூட பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஜீன்ஸும் டிஷர்ட்டும். இது வந்து நான் இங்கே வாங்கினது, எங்களோட வவுனியாவில் வந்து வாங்கினான். பெக்கி டிஷர்ட்டும் பெக்கி ஜீன்ஸும். டிஷர்ட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி அடிச்சிருக்குது. எனக்கு வந்து இந்த டிஷர்ட்டுகளில் கோட் வேர்ட் மாதிரி போட்டிருக்கிறது பிடிக்கும். அதில் வந்து இந்த டிஷர்ட் வாங்கினான். பேக்குக்குள்ளே வச்சு கொஞ்சம் கசங்கிட்டுது. ஹேஷ்டேக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்குது. அதில் ஒரு பொம்மை மாதிரி மிக்கி மவுஸ் மாதிரி வருது. நல்லா இருக்குது. அந்த டிஷர்ட் கலருமே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஜீன்ஸ் வந்து இந்த ப்ளூ கலர் வாங்கினா இதுவுமே கொஞ்சம் பெரிய ஜீன்ஸ் தான். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ஜீன்ஸ் டிஷர்ட். பெரிய ஜீன்ஸ், இதுவுமே அகலக்கால் மாதிரி தான். முன்னுக்கு வந்து 2 பொக்கெட் வருது. அதே மாதிரி ஒரு தெரியும் சிப்பம் வச்சிருக்கணும். பின்னுக்கும் வந்து ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்கினோம். இது போகிற ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டுக்கொண்டு போகிற நேரம் பேக்கெல்லாம் கொண்டு போக தேவையில்லை. இதுக்கு ஃபோன் அதுகளை பாக்கெட்டுகளுக்குள்ள வச்சு கொண்டு போயிடலாம். ஓகே, அடுத்த ட்ரெஸ் வந்து இந்த ஒரு சல்வார். இது வந்து நல்ல வடிவான சல்வார் தான். இது வந்து என் ஹஸ்பண்டோட அத்தை வாங்கி கொடுத்தது. ஜெஃப்னாவில் சாவகச்சேரி கிங் ஃபேஷன் என்ற ஷாப்பில் வாங்கி தந்தது. ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்குது. அதே மாதிரி அந்த கோல்டு கலர் த்ரெட் ஒர்க்கும் போட்டிருக்குது. நல்லா இருக்குது. இது நைட்டில் போட்டு கொண்டு போகிற நேரமெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து நல்லா இருக்கும். கல்யாணத்துக்கு பிறகு வர வருஷம் இது. ஆனால் ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, அவர் வந்து வெளியில் இருக்கிற. ஸோ நான் தனியாக தான் இது செலிப்ரேட் பண்ண போகிறேன் இந்த தலைவரசத்தை. யாருக்கெல்லாம் தலைவரசம் கொண்டாட போகிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு தலைவரசம் தான் இது. சல்வாரில் பேக் சைட் வந்து பிளெயினாக தான் வருகுது. அதே மாதிரி இந்த கால் வந்து முன்னுக்கு வந்து பேண்ட் மாதிரி வரும், பின்னுக்கு வந்து லாஸ்டிக் வச்சிருக்குது. ஸோ இந்த காலுமே கொஞ்சம் அகலக்கால் மாதிரி தான் வருகுது. இதுக்குள்ள வந்து லைனிங்கும் வச்சிருக்குது. காலுக்கும் லைனிங் வச்சிருக்கு, சல்வாருக்குமே லைனிங் வச்சிருக்குது. அடுத்து வந்து ஷோலுமே வந்து பார்க்க நல்லா இருக்கு. அது வந்து ஷோலில் வந்து கோல்டு கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்குது. ரிச் லுக்காக இருக்கும் பார்க்க. இந்த சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்கிறபடியால் வந்து ஈவினிங் டைமில் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு போட்டு போக நல்லா இருக்கும் இந்த சல்வார். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இதுதான் நான் வாங்கின Dresses. நீங்கள்லாம் இந்த புது வருஷம் எப்படி செலிப்ரேட் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து சிறப்பாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகு வர வருஷம் என்றபடியால் நான் இங்கேயும் நிற்கணும், அம்மா வீட்டையும் அப்படியே மாமி வீட்டையும் போய் செலிப்ரேட் பண்ணணும். இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இதை விட வேறு ட்ரெஸ் வாங்கினாலும் நான் அதை அப்டேட் தரேன் உங்களுக்கு. இவ்வளவு தான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Okay friends, thank you, bye.